ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் சிங்கார வடிவேல். அமெரிக்காவிலேருந்து BMW R1250 GSA adventure பைக்கில் உலகத்தை ஒரு வேர்ல்டு டூர் போகிறதுக்காண்டி கிளம்பி என்னுடைய முதல் நாடான மெக்சிகோக்குள்ளே வந்துட்டேன். அங்கே வந்து டாம்பிகோங்கிற ஒரு ஊர். இது வந்து மெக்சிகோனுடைய கிழக்கு பகுதியில் கடற்கரை ஓரமாக உள்ள ஒரு போர்ட் சிட்டி. அங்கே ஒரு நாள் ஒரு சின்ன விடுதியில் தங்கிட்டு, அந்த ஊர் வந்து அவ்வளோ எனக்கு ரொம்ப ஒன்றும் இம்ப்ரெசிவாக இல்லை. மேபி நான் ஸ்டே பண்ண ஏரியா வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி ரன் டவுன் ஷேடியாக இருந்தது. அதனால் எனக்கு அந்த ஊரில் ரொம்ப நாள் தங்கணுங்கிற ஒரு விருப்பம் இல்லை. அங்கேருந்து மறுபடிக்கும் கிழக்கு கடற்கரையை ஒட்டி அந்த கிழக்கு பக்கமாகவே நான் வந்து மூவ் பண்ணிட்டேன். அன்னைக்கு மறுநாள் அங்கேருந்து கிளம்பி கிழக்கு நோக்கி கிழக்கு பகுதியில் சவுத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கேன். ஏன்னா என்னுடைய அடுத்த நாடு பெலிஸ். அந்த பெலிஸ்க்கு போகிறதுக்கு வந்து நான் கிழக்கு பகுதியில் போகணும். மெக்சிகோனுடைய இந்த கிழக்கு பகுதி வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி பேட் ரெப்புடேஷன் உள்ள ஏரியா. அதாவது போதைப்பொருள் கடத்தல், கேங்ஸ்டர் அந்த மாதிரிலாம் இருக்கிறாங்க. போகிற வழியில் நிறையா river crossing. It's a beautiful area, but கொஞ்சம் அதனுடைய ரெப்புடேஷன் வந்து கொஞ்சம் இதாக இருந்தது. அங்கேருந்து ஃபர்தராக ஒரு 200-300 கிலோமீட்டர் போய் அங்கே வேறு ஒரு ஊருக்கு போயிடலாம் அப்படின்ட்டு நான் அங்கே நோக்கி போய்கிட்டு இருக்கேன். மெக்சிகோவோட ஹைவே சிஸ்டம் வந்து டோல் அண்ட் நான் டோல் இருக்கும். டோல் ரோடு வந்து நல்லா ஸ்டாண்டர்டாக 2 லேன் கொஞ்சம் நல்லா மெயின்டைன் பண்ணி நல்லா இருக்கும். பட் பிரச்சனை என்னென்னா டோல் ஃபீஸ் வந்து வெரி வெரி எக்ஸ்பென்சிவ்.
நான் வந்து இந்த வீடியோவை நான் தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணும்போது நான் ஆல்மோஸ்ட் மத்திய அமெரிக்கா, தென் அமெரிக்கா நாடுகள் எல்லாத்துக்கும் நான் போயிட்டேன். மெக்சிகோவுடைய டோல் தான் எல்லா நாடுகளையும் விட ரொம்ப அதிகம். அதுலேயும் மோட்டார் சைக்கிளில் போயிட்டு ஒவ்வொரு இடத்துலையும் டோலில் நின்று அதுக்கு கேஷ் தான் கொடுக்கணும். ரொம்ப டிஃபிகல்ட். அங்கே போய் நம்ம மோட்டார் சைக்கிளை நிறுத்தி என்ஜின் ஆஃப் பண்ணி முன்னாடி இருந்து கேஷை எடுத்து கொடுத்து வெளியில் போகிறது வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக போகணும். அதுவும் வந்து சில இடங்களில் டோல் ரோடு வந்து மலை மேலே அப்படியே ஸ்லோப்பாக இருக்கும். ஹெவி பைக்கை நிறுத்தி போகிறது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு காரியம்தான். மெக்சிகோவில் டோலும் ஸ்பீட் பிரேக்கரும் வந்து ஒரு மாதிரி ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். டே ட்ராவல் ஒரு எல்லாமே இன்டீரியர் வில்லேஜஸ், ஸ்மால் வில்லேஜஸ் வழியாக நிறையா ஃபார்ம்லேண்ட், அந்த வழியாக தான் ட்ராவல் பண்ண வேண்டியிருந்தது. ஈவினிங் ஆயிடுச்சு. அங்கே எந்த பெரிய நகரமும் இல்லாதனால நான் வந்து ஒரு வில்லேஜில் கேம்ப் போடலாம் அப்படின்னு சொல்லி அங்கே அந்த அந்த ஒரு சின்ன கிராமம், கடற்கரை ஒட்டின ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு கம்யூனிட்டி சென்டர் இந்த மாதிரி ஒரு ஜென்ரலாக ஒரு நம்ம கம்யூனிட்டி ஹால் மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க. அது ஆடிட்டோரியம், அப்புறம் வந்து மார்க்கெட் பிளேஸ் அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுற ஒரு சின்ன கிராமத்தில். அங்கே அந்த கிராமத்தில் உள்ள ஒரு கடையில் போய் கேட்டேன், நான் இங்கே இன்றைக்கி நைட் இங்கே ஸ்டே பண்ணிக்கலாமா, கேம்ப் போடலாமான்னு. அவங்க அலோவ் பண்ணிட்டாங்க. அந்த கம்யூனிட்டி சென்டரில் என்னுடைய டென்ட்டை வந்து நான் செட் பண்ணிட்டேன். டென்ட்டு, அந்த டென்ட்டுக்குள்ளே போடுறதுக்குள்ளே காட்டு, அப்புறம் பைக்கை பக்கத்தில் நிறுத்தி வச்சுக்கிட்டேன். அது ஒரு நல்ல ஒரு பெரிய கம்யூனிட்டி ஹால் மாதிரி தான் இருந்தது, ஒரு மினி ஆடிட்டோரியம் மாதிரி. பக்கத்துலேயே ஒரு சின்ன கடை ஒன்று இருந்துச்சு அந்த கிராமத்தில். அது போக லேட்டர் வந்து அந்த கிராமத்து மக்கள் எனக்கு கொஞ்சம் வாட்டர் மெலன், கொஞ்சம் ஃப்ரூட்ஸு, கொஞ்சம் பிஸ்கட்லாம் கொடுத்தாங்க. ஈவினிங் ஆயிடுச்சுன்னா அங்கே பசங்க வந்து அந்த ஆடிட்டோரியத்துக்குள்ளே வந்து ஃபுட்பால் விளாண்டாங்க. பட் எல்லார்ட்டையும் யார்கிட்டையுமே என்னால் பேச முடியலை, ஏன்னா எனக்கு ஸ்பானிஷ் தெரியாது. இதெல்லாம் வந்து இன்டீரியர் மெக்சிகோடைய கிராமங்கள், கிழக்கு கடற்கரை பக்கத்தில் உள்ள கிராமங்கள். என்கிட்ட இருந்த கொஞ்சம் பிஸ்கெட் ஈட்டபிள்ஸை வந்து நான் அந்த பசங்களுக்கு கொடுத்தேன்.
பட் வந்து அதுக்கப்புறம் நான் அந்த கிராமத்தில் இருந்த எல்லோரும் வந்து என்னை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அது ஒரு சின்ன ஊர். அது யார் அங்கே வந்து டென்ட் போட்டு ஒரு பைக்கே வந்து ஒரு பெரிய அட்ராக்ஷன் இருந்தனால எல்லோரும் வந்து நான் யார் என்னென்னு என்கிட்ட கேட்க ஆரம்பித்தாங்க. இவர் இந்த பைக்கில் பேசிக்கிட்டு இருக்க ஒரு பக்கத்தில் ஒரு அழுக்கு சட்டை போட்டுக்கிட்டு இருக்கார்ல, இவரை பற்றி ஒரு கதையை நான் அப்புறம் சொல்கிறேன். இவர் வந்து நைட்டு என்னுடைய டென்ட்டு பக்கத்தில், அவர் வந்து ஒரு ஹோம்லெஸ் மாதிரி, வீடு இல்லாதவர் போல், கொஞ்சம் ட்ரங்கன். நைட் வந்து என்னோட இது பண்ணிட்டார். அப்புறம் காலை நைட் வந்து என்னோடய திங்ஸை எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டார். அதுக்கப்புறம் அங்கேருந்து சீக்கிரமாக கிளம்பி அடுத்த ஊரை நோக்கி புறப்பட்டுக்கிட்டு இருந்தேன். ஹைவே வழியாக அடுத்த ஊரை நோக்கி கிளம்பினேன். அந்த கிராமத்துலேருந்து கிளம்பி ஒரு 100 கிலோமீட்டர் பக்கத்தில் போகும்போது இன்னொரு கிராமம் தாண்டின உடனே ஒரு அழகான ஒரு ரிவர், அங்கேருந்து ஒரு மலையிலேருந்து வர்ற ஒரு அழகான ரிவர் இருந்தது. அந்த ரிவர் பக்கத்தில் ஊர்லாம் இல்லை, அது சும்மா ஒரு காடு, விவசாய நிலங்கள். அங்கே ஒரு ரிவர், மக்கள் வந்து அங்கே மீன் பிடிக்கிறது, சும்மா அந்த லோக்கலில் உள்ள வில்லேஜ், அங்கே பக்கத்தில் உள்ள வில்லேஜ் மக்கள் வந்து அங்கே குளிக்கிறது, அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணாங்க. அந்த இடம் குவைட்டாக இருந்தது. அங்கே வந்து அங்கே கேம்ப் போட்டு தங்கிடுவோம் அன்றைக்கி நைட்டு அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி, அந்த ஆற்றில் இறங்குற அந்த பாதையில் ஒரு ஸ்லோப்பாக இருந்தது. மோட்டர் பைக்கை கீழே இறக்குறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. அங்கே உள்ள அந்த கிராமத்தில் இருந்த ஒருத்தர் எனக்கு ஹெல்ப் பண்ணாப்புல. அவரோட உதவியோட பைக்கை அந்த ஆத்தங்கரையை ஒட்டி கீழே இறக்கி அது பக்கத்துலேயே நான் வந்து டென்ட் போட்டேன். இவர் தான் எனக்கு பைக்கை ஹெல்ப் பண்ணவர். அதுக்கப்புறம் கிராமத்துக்குள்ளே போய் எனக்கு வந்து அவர்கிட்ட கொஞ்சம் ப்ரெட்டு, வாட்டர் பாட்டில், கொஞ்சம் பிஸ்கட்ஸ் இதெல்லாம் வாங்கிட்டு வர சொன்னேன். அவர் ஒரு சின்ன பைக் வச்சுருந்தார். அவருடைய பைக்கில் போய் எனக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. நான் காசு கொடுத்தேன், அவர் போய் வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. ஏன்னா நான் வந்து இந்த இடம் வந்து கொஞ்சம் நல்லா இருந்தேன்னா இங்கே ஒரு 2-3 நாள் ஸ்டே பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான். இது வந்து சுற்றி அந்த மலையிலேருந்து ஆறு உருவாகி வருது. இந்த ஆற்றுக்கு ரெண்டு பக்கமும் நிறைய விவசாய நிலங்கள், வாழை மரம், கரும்பு, நிறைய என்னென்னமோ போட்டிருந்தாங்க. ரொம்ப செழிப்பாக இருந்தது. பக்கத்தில் நெட்டு கிராமத்து மக்கள். அந்த கிராமத்து மக்கள் வந்து இந்த ஆற்றுல குளிக்கிறது, அப்புறம் வெஹிக்கிள்ஸ் எல்லாம் வாஷ் பண்ணுறது, ஃபிஷ்ஷிங், ஸ்கூல் பசங்க எல்லாம் ஈவினிங் ஆயிடுச்சுன்னா கூட்டம் கூட்டமாக வந்து இங்கே வந்து குளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு மாதிரி க்ரௌட் ஆயிடுச்சு ஈவினிங்கில். நைட்லாம் யாருமே இருக்க மாட்டாங்க. பட் பயங்கரமான மஸ்கிட்டோ. பட் என்னோடய டென்ட் வந்து மஸ்கிட்டோ ப்ரூஃப்னால எனக்கு அது பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த கிராமத்து மக்கள் வந்து என்னை வார்ன் பண்ணாங்க, இங்கே மஸ்கிட்டோ இருக்கும், அப்புறம் சின்ன சின்ன இந்த ஓணான், சின்ன சின்ன நிறைய பறவைகள், பெரிய விலங்குகள்லாம் சொல்ல முடியாது, சில பறவைகள் அந்த மாதிரி இருந்தது. அப்புறம் கொஞ்ச நேரத்தில் அந்த வில்லேஜோடைய அட்மினிஸ்ட்ரேட்டிவ் வில்லேஜ் ஹெட் விஏஓவோ இல்லை அந்த சீஃப் வந்து இந்த மாதிரி யாரோ ஒரு வெளியூருக்காரன் வந்து இங்கே டென்ட் போட்டிருக்கான்னு சொல்லி என்னை வந்து என்கிட்ட பேசினாப்புல, நீ யார், என்ன பண்ண போகிற அப்படின்னு. அப்புறம் நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன், நான் சும்மா வேர்ல்டு டூர் போயிட்டுருக்கேன், இந்த வழியாக போகிறேன், நான் ஒரு 2 நாள் இங்கே அமைதியாக இந்த ஆத்தங்கரையில் சும்மா டென்ட் போடுறோம்னு சொல்லி சொன்னேன். அந்த பசங்கள்லாம் அங்கே ஈவினிங் வந்து ஸ்கூல் பசங்கள்லாம் கொஞ்சம் ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க. பட் ஆனால் யார்கிட்டையுமே என்னால் கம்யூனிகேட் பண்ண முடியலை. அதில் ஒரு பையன் பேர் வந்து அந்த பிராண்டன் சொல்கிறவன், he really help me. எப்படின்னா உன் வீட்டில் போய் கொஞ்சம் தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து, இன்ஃபேக்ட் எனக்கு கொஞ்சம் ஃப்ரூட்ஸ்லாம் கட் பண்ணி கொண்டு வந்தாங்க. அவங்க என்னோடய ஃப்ரெண்ட் ஆகிட்டானுங்க. அந்த குளிக்கிற பசங்க எல்லோரும் என் கூட வந்து ரியலாக ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க. அப்புறம் அவன் நம்பரை கொடுத்து உனக்கு ஏதாவது, அவங்களுக்கெல்லாம் ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா கிராமத்தில் யாரோ ஒரு வெளிநாட்டுக்காரன் வந்து இங்கே இந்த கிராமத்து பக்கத்தில் ஒரு ஆத்தங்கரையில் அவன் பாட்டு தனியாக தங்குறான் காட்டுக்குள்ளே அப்படின்ட்டு அவங்களுக்கு ஒரு ஆச்சரியமாக இருந்தது. அவன் வந்து அந்த நம்பரை கொடுத்து, நீ எனக்கு எதுனாச்சும் ஹெல்ப்னா எனக்கு இந்த நம்பருக்கு வந்து எனக்கு டெக்ஸ்ட் பண்ணு அப்படின்னு சொல்லி கொடுத்தான். அவன் சின்ன பையன் தான், ஸ்கூல் பையன். பட் இருந்தாலும் வந்து அது ஒரு மாதிரி நல்லா ஒரு ஹம்பிளான பையங்க, அது ஒரு இம்ப்ரெசிவாக இருந்தது. நான் இந்த ஆத்தங்கரையில் வந்து ஒரு நாள் நல்லா தங்கினேன். யார்கிட்டையும் பேச முடியலை. பட் எல்லோரும் என்னை வந்து பார்த்தாங்க. அந்த கிராமத்து மக்கள் அவங்க ஒரு மாதிரி வித்தியாசமாக பார்த்தாங்க. ஆனால் யாரும் எதுவும் எனக்கு ஒரு அன்கம்ஃபர்டபுளாக நான் அங்கே ஃபீல் பண்ணலை. I was very comfortable. அப்புறம் அங்கேயே வந்து நான் குக் பண்ணேன். ரைஸ் வந்து குக் பண்ணி, அப்புறம் அங்கே கிடச்ச ப்ரெட்டு, கொஞ்சம் ஃப்ரூட்ஸு, தண்ணி பாட்டில் வச்சுக்கிட்டு நான் வேறு எங்கேயும் போகல. அந்த ஆத்தங்கரையிலேயே நடந்து அந்த இயற்கையை ரசிச்சுக்கிட்டு அது ஒரு மாதிரி ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. தண்ணி வந்து பார்க்க கொஞ்சம் கலர் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பட் இது it's a very clean water. எந்த ஒரு சிவேஜோ இல்லை எந்த ஒரு டர்ட்டுமே அதில் போய் கலக்கலை. பட் வந்து மக்கள் வந்து ட்ரக்ஸை கொண்டாந்து வாஷ் பண்ணுவாங்க, தண்ணி எடுத்துகிட்டு போனாங்க. பக்கத்தில் குதிரைகள்லாம் நிறையா வரும். நான் அந்த ஆத்தங்கரை அந்த ரேம்ப் பக்கத்துலேயே என்னுடைய டென்ட்டை செட் பண்ணி அங்கேயே படுத்துட்டேன்.